பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. செககன சேகு தகித்திமி தோதி திமியென ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே.